மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பதினைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கும்பாபிஷேக பணிகளை முன்னிட்டு ராஜகோபுரத்தில் இருந்து ஒன்பது கலசங்கள் புதுப்பிக்கும் பணிக்காக கீழே இறக்கப்பட்டு திருப்பணிகள் தொடங்கியுள்ளன. தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பக்தர்களின் வசதிக்காக ரூபாய் முன்னூறு கோடி மதிப்பீட்டில் பெருந்திட்ட பணிகள் தொடங்கி கடந்த சில வருடங்களாக நடைபெற்று வருகின்றன. மேலும் கும்பாபிஷேகம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ராஜகோபுர திருப்பணிக்கான பாலாலயம் நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் கும்பாபிஷேகம் நடத்தப்படும் என அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதற்கான பணிகள் தற்போது வேகமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஒன்பது நிலைகள் நூற்று முப்பத்தேழு அடி உயரம் உள்ள ராஜகோபுரத்தில் ஒன்பது கோபுர கலசங்களை புதுப்பிப்பதற்காகவும், கோபுர கலசங்களில் உள்ள பழைய நவதானியங்கள் மாற்றப்படுவதற்காகவும் ஆகம விதிப்படி பூஜைகள் செய்யப்பட்டு பதினைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு கோபுரத்திலிருந்து கலசம் கழற்றி கீழே கொண்டு வரப்பட்டது. அப்போது கோபுர கலசத்துக்குள் இருந்த வரகு அதன் தன்மை மாறாமல் அப்படியே இருந்ததைக் கண்டு அறநிலையத்துறை அதிகாரிகள் பக்தர்கள் அனைவரும் பரவசமும் ஆச்சரியமும் அடைந்தனர். இதற்கு முன்பாக கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.